அவயோக தசை நடக்கக்கூடிய டிரைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேருந்தை இயக்கிட்டு இருக்கிறாருன்னா அதில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய 60 பேரும் அவயோக தசை நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டிரைவரை பொறுத்த வரைக்கும் புளிய மரத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் போய் அடித்து சாத்துறாருன்னா அந்த டிரைவருக்கு மட்டும் அடி விழுகாது, அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கு அடி விழுகும். அவயோகமான மனிதரோட சேரும்போது வாழ்க்கை அவயோகமாக மாறும். இதே எம்ஜிஆர் எடுத்துங்க, நிலையான நீடித்த புகழுக்கு சொந்தக்காரர். அவர் உயிரோட இருக்கக்கூடிய காலத்தில் சினிமா நடிகர், அரசியல்வாதிங்கிறத மறந்துடுங்க. மிகப்பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரர். அவர் வீட்டில் வேலை செய்கிறவங்க டிரைவரோ வாட்ச்மேனோ சமயக்காரங்களோ வேலைக்காரங்களோ கோடீஸ்வரங்களோ பிறகு கிடையாது. வேலைக்காரங்க அத்தனை பேருமே எம்ஜிஆர் என்ன யோகத்தை அனுபவிக்கிறாரோ அந்த யோகத்தை அவங்களும் அனுபவிப்பாங்க. 2 கோடி ரூபாய் கார் யாராவது வாங்கி தராங்கன்னா டிரைவர் தான் அதை எடுத்துகிட்டு போவார். எம்ஜிஆர் போகிற இடத்துக்கு அவரு போவார், எம்ஜிஆர் தங்குற இடத்துல அவரும் தங்குவார். எம்ஜிஆர் என்ன சாப்பிட்றாரோ அதை அவருக்கும் கொடுப்பாங்க. அப்போ யோகமான மனிதனோட சேரும்போது வாழ்க்கை யோகமாக மாறும்.